அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பேரருளால் நம் வாழ்க்கையில் மீண்டும் ஒரு புனித ரமலான் வந்து கொண்டிருக்கிறது. ரமலான் என்பது பசிக்கும் தாகத்துக்கும் மட்டுமல்ல, இதயத்தை தூய்மைப்படுத்தும் ஈமானின் பயணம். இந்த ரமலானில் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய நினைவூட்டல், ஒரு நல்ல மாற்றம், அல்லாஹுவை மேலும் நெருங்கும் முயற்சி. ரமலான் தொடர் நாள் ஒன்று. இந்த பயணத்தை இன்று நாம் ஒன்றாக தொடங்குவோம். அல்லாஹ் நம் அனைவரையும் இந்த ரமலானை சிறப்பாக பயன்படுத்துபவர்களாக ஆக்குவானாக. ஆமீன். நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறையை கண்டால் இந்த துவாவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புக்கல்லாஹு ஹிலாலு ருஷ்டின் வஹைரின். இந்த துவாவின் பொருள், இறைவனே, பாதுகாப்பு, இறை நம்பிக்கை, அமைதி, Islam ஆகியவை மூலம் இது எங்கள் மீது தோன்றச் செய்வாயாக. பிறையே, என் இறைவனும் உன் இறைவனும் அல்லாஹ்தான். நீ நேர்வழி மற்றும் நம்பிக்கையின் பிறையாக உள்ளாய். இந்த Dua ரமலான் மாத பிறை மட்டுமல்ல, எல்லா மாத பிறைகளையும் கண்டபோதும் ஓதப்படும் சுன்னத்தான துவாவாகும். யா அல்லாஹ், இந்த ரமலானை எங்களுக்கு ஈமானோடும் அமைதியோடும் நல்ல செயல்களோடும் நிறைவேற்ற துணை புரிவாயாக. எங்கள் நோன்புகளையும் துவாக்களையும் ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். இந்த ரமலான் பயணம் உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக் செய்யுங்கள். தீனுக்காக ஒரு ஷேர் செய்யுங்கள். உங்கள் துவாக்களை கமெண்டில் எழுதுங்கள். தினமும் ஈமானை உயர்த்த சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல்லை ஆன் செய்து ரமலான் நாட்களை தவறவிடாதீர்கள்.